மீகா நாலு வசனம் பதிமூன்று. சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி. நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலமுமாக்குவேன். நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய். இவ்வளோ நாள் மனிதர்களை ஃபேஸ் பண்ண முடியாமல், பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாமல், மனிதர்களுக்கு பயந்து பிரச்சனையை கண்டு விலகி ஓடி மறைந்திருந்த உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எழுந்து போரடி. நீ இரும்பாக, நீ வெண்கலமாக இருக்கிறாய். இனிமே நீ பிரச்சனைகளை பார்த்து பயப்படக்கூடாது, மனிதர்களை பார்த்து ஒளிந்து மறையக்கூடாது. மாறாக பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனையை பார்த்து நீ பேசணும். அதுக்காக மனிதர்கள்கிட்ட நேருக்கு நேர் சண்டை போடணும் அப்படி கிடையாது. உங்களுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பும்போது அவங்களிடத்துல போர் அடிக்காம, அதாவது அவங்களிடத்துல மாறி பேசாம நீங்கள் அமைதியாக இருக்கணும். அதுதான் நீங்கள் பண்ணுகிற யுத்தம். அந்த இடத்த விட்டே போயிருங்க. நீங்கள் வெண்கலமாக இரும்பாக இருக்கிறீங்க. எழுந்து போரடிங்க. நம்மளால் இது பண்ண முடியாது தான், ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது எல்லாவற்றையும் மேற்கொள்ள, எல்லாவற்றிலையும் ஜெயிக்க உதவி செய்வார். அதற்கு நாம் என்ன பண்ணணும்? அதிகமாய் வேதத்தை வாசிக்கணும், தியானிக்கணும், அதிக நேரம் ஏசப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஏசப்பா கூட அதிகமாய் நடக்க பிரயாசப்படலாம். அவர் தருகிற அபிஷேகம், வல்லமை, அதிகாரத்தை நம்ம பயன்படுத்தலாம். மறுபடியும் சொல்கிறேன், மனிதர்களோடு நம்மளுக்கு போராட்டம் இல்லை. மனிதர்களோடு நம்ம யுத்தம் பண்ணக்கூடாது. ஜெபிக்க ஆரம்பிக்கலாம், வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கலாம். ஏசப்பா என் கூட பேசுங்க, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க. ஏசப்பா உங்க கூட பேசுவாங்க. அவருடைய சத்தத்துக்கு அப்படியே கீழ்ப்படியலாம். நம்மை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். ஆமென். Have a blessed day. God bless you.